hi எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீடியோ லைவ் போயிடலாம். யாரும் லைவ்ல காணோம். அ நான் எதுக்காக அந்த லைவ் வந்தேன் அப்படிங்கிறத மட்டும் ரீசன் சொல்லிட்டு லைவை முடிச்சுக்கலாம். ஆ உங்களுக்கு டைட்டில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருந்திருக்கும் எதனால நான் வந்து லைவ் சாரி வீடியோ இவ்வளோ நாளாக போடலை அப்படின்னா, ம், தெரியல, எனக்கே தெரியல. மோட்டிவேஷனே கிடையல, அதாவது கிடைக்கல, மோட்டிவேஷனே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் மொட்டை அடிச்சிட்டேன். ம், அதனால வீடியோ போடுறது இல்லையா அப்படின்னு ஃப்ரெண்ட்லியாக கேட்டவங்களும் இருக்காங்க, அ நக்கலாக கேட்டவங்களும் இருக்காங்க. ஸோ மொட்டை அடிச்சதுனால நான் வீடியோ போடலை அப்படின்றது கிடையவே கிடையாது. மொட்டை அடித்த வீடியோவை நான் வீடியோவாக எடுத்தும் போட்டிருக்கேன். அதனால் மொட்டை அடித்ததுனால என்னோடய ஃபேஸை காமிக்கிற அளவுக்கு எனக்கு தைரியம் இல்லாமல் கிடையாது. ஆ, என் பாடி பாசிட்டிவிட்டின்னு எனக்கு ஒன்று இருக்குது. எனக்கு தெரியும் நான் வந்து மொட்டை அடிச்சதுனால அழகா இல்லைன்ட்டு கிடையாது. நான் என்னை ரசிக்கிறேன், நான் அழகா தான் இருக்கேன். அதனால மொட்டை அடிச்சதுனால நான் வீடியோ போடாமல் கிடையாது. நக்கலாக சொன்னவங்களுக்காக இந்த பதில். அதாவது கமெண்ட்ல சொல்லலை, நேரில் பார்த்தவங்க சொல்லுவாங்கல்ல, நமக்கு தெரிஞ்சவங்கலாம் இருப்பாங்கல்ல, வீடியோ ஏன் போடலை அப்படின்னு பாசிட்டிவாக கேட்டவங்களும் இருக்காங்க, ஏன் போடலை மொட்டை அடிச்சதுனால ஃப்ரெண்ட்லியாக கேட்டவங்களும் இருக்காங்க, நக்கலாக கேட்டவங்களும் இருக்காங்க. ஸோ நக்கலாக கேட்டவங்களுக்காக இந்த பதில். எனக்கு தெரியும் நான் அழகு அழகு தான் அப்படின்றது. மொட்டை அடிச்சதுனால அழகு இல்லைன்ட்டு கிடையாது. அழகுங்கிறது எதுல இருக்கு? அஹ் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கு, அதுதான் இல்லையா? ஸோ அதனால மொட்டை அடிச்சதுனால கிடையாது. அண்ட் வீடியோ எடிட் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ ரீசெண்டாக என்னோட சேனல் போய் செக் பண்ணீங்கன்னா தெரியும். அஹ் நான் வந்து hundred days healthy life style சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணது தான் தெரியும். ஆனால் நான் அதை வி- அதாவது ஒரு டென் வீடியோஸ் யூடியூப்ல போட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு ஆப்பில் வந்து வீடியோஸ் வந்து எடுத்து எடிட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பக்கம் அதில் போட்டிருக்கேன். ஆனால் என்னைக்கு நான் யூடியூப்ல போட்டேனோ அன்னையிலேருந்து நான் அந்த ஆப்லேயும் நான் போடுறதில்ல, இங்கேயும் நான் போடுறதில்ல. ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா நான் இங்கேயும் போடுறதில்ல. அப் சூனியங்கினா வச்சிருவாங்களோ என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ ஒரு மோட்டிவேஷனே இல்லாமல் ஏதோ ஒன்று தடுக்குதா அப்படின்லாம் என்னன்னு தெரியல. ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அட்டாக் பண்ணிருச்சா என்னன்னு தெரியல. சூனியங்கினே வச்சுட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ என்னன்னு எனக்கு தெரியல. பட் இனிமே ரெகுலராக வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுவேன். அப்புறம் வந்து ரெண்டு கதை சொல்லலாம் அப்படின்னு வந்தேன். அதாவது கரண்ட்ல இருக்க ரெண்டு விஷயத்துக்காக ஒரு கதை சொல்லி அது மூலியமா சொல்லலாம் அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோ எதுக்கு போடலைன்னு சொல்லியாச்சு. அதாவது மென்டலி டிமோட்டிவேட்டாக இருந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணிலாம் வச்சுருக்கேன், ஆனால் போட முடியல. இன்னொரு ஆப்பில் வந்து போட்டுட்டு இருந்தேன். என்னைக்கு நான் யூடியூப்ல இந்த சீரீஸை ஸ்டார்ட் பண்ணனோ அன்னையிலேருந்து அந்த ஆப்லேயும் நான் வீடியோ போடுறதே இல்லை. ஸோ அது நான் அது ஒன்று. ஒரு கதை ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அந்த ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க தானே. ஆனால் ஒரே ஒரு டீச்சர் மட்டும் ரொம்ப இன்னோவேட்டிவான டீச்சர். லைக் சமுத்திரக்கனி படம் கூட ஒன்று வரும் தெரியுங்களா? அது என்ன படம் அப்படின்றது மறந்து போச்சு. ஹாய் சந்துரு, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? படம் மறந்து போச்சு. பட் ஆனால் சமுத்திரக்கனி படம் ஒன்று வரும். அந்த சமுத்திரக்கனி மட்டும் கொஞ்சம் இன்னோவேட்டிவாக இருப்பார். நிறைய லேர்னிங் மெத்தட்ஸ்லாம் இன்கார்பரேட் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சர் இருக்காங்க. மற்ற எல்லா டீச்சர்ஸும் நார்மலான ஒரு டீச்சிங் மெத்தடாலஜி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒரு டீச்சர் மட்டும் ஒரு நியூ லேர்னிங் மெத்தடாலஜி. இதெல்லாம் வந்து நடந்தது வந்து இப்போ வந்து அந்த குரூப் ஸ்டடிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து ஏர்லி பீரியட்ல அந்த குரூப் ஸ்டடினா எப்போ வந்துச்சு இல்லையா, ஆரம்பத்தில் வந்து வந்திருக்கும் அந்த டைம்ல. ஸோ குரூப் ஸ்டடீஸை அவர் கொண்டுட்டு வராரு. அப்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து அந்த குரூப் ஸ்டடீஸ் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு படிக்கிறாங்க. குரூப் ஸ்டடீஸ்ல பெனிஃபிட்ஸும் இருக்கும், டிமெரிட்ஸும் இருக்கும் இல்லையா? அதாவது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த மாதிரி பெனிஃபிட்ஸை மட்டும் சொல்லிக் கொடுக்குறாரு அந்த சாரு. நீங்க படிச்சீங்கன்னா, குரூப் ஸ்டடிஸ் படிச்சீங்கன்னா, இப்போ நீ ஒரு கான்செப்ட் படிக்கிற, நாலு பேர் இருக்கீங்கன்னா நாலு பேரும் நாலு கான்செப்ட் தனியாக படிச்சுட்டு நாலு பேர்த்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுனா நல்லா உங்களுக்கு வந்து புரியும், எல்லாருமே ஈஸியாக படிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த கான்செப்ட். அதை மட்டும் சொல்லி ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறாரு. ஸோ ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறாங்க. பத்து ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறாங்க. அஞ்சு அஞ்சு பேராக ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறாங்க. ஸோ ஒரு குரூப்ல பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சு நெக்ஸ்ட்ல நெக்ஸ்ட் எக்ஸாம்ல சூப்பராக மார்க் வாங்குறாங்க. இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா இதுல எங்க எல்லாம் பேசிட்டே இருக்கும், அதான் பேசிட்டே இருக்காங்களே தவிர அவங்க படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணல. ஸோ அதனால அவங்களோட ஸ்டடீஸ் வந்து ட்ரா குறையுது, நல்லா படிக்கிறது இல்லை. அதனால அவங்க வந்து எக்ஸாம்ல மார்க்ஸ் கம்மியா ஸ்கோர் பண்றாங்க. ஸோ ரெண்டுமே தெரியுதுல, யார் வந்து நல்லா படிச்சாங்களோ அவங்களோட மார்க் வந்து நிறைய அதிகமா இருக்கு. யார் வந்து குறை சொல்லிட்டே இருந்தாங்களோ அவங்களோட மார்க், அந்த குரூப்போட மார்க் எல்லாத்துக்குமே எக்ஸாம்ல கம்மியாயிடுச்சு. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, புதுசான மாற்றங்கள் ஏதாவது வரும்போது அ அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்களுக்கும் இருக்கிறாங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாம தவிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் சில சேஞ்சஸ் வரும்போது அதை என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியாம, இதுக்காக மொட்டை அடிச்சதுக்காகன்னு கிடையாது, வீடியோஸ் போட முடியலையே, வியூஸ் போக முடி போ போகலையே, நிறைய யூடியூப் அல்காரிதம்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. வியூஸ் போகாததுனால நான் கொஞ்சம் டவுன் ஆயிட்டேன். அதனால வீடியோ போடலன்னு சொல்லலாம், வியூஸ் போகலையே அப்படின்றதுனால கூட சொல்லலாம். R D gaming hi. So அதுதான் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், அந்த சேஞ்சஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். நான் அக்செப்ட் பண்ணிக்கலையா என்னன்னு தெரியல. ஸோ இது எனக்காகன்னு சொல்லலாம். லைக் நான் வந்து இன்னும் என்ன அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இனிமே வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வரும் ரெகுலராக. அதுக்கு நான் கேரண்டியும் சொல்ல முடியாது. ஏன்னா திருப்பியும் நான் வந்து நெகட்டிவாக ஃபீல் பண்ணலாம், இருக்கலாம். டெய்லியும் இனிமேல் லைவ் வரணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு டைமும் சொல்கிறேன். லாஸ்ட் டைம் சொல்லி ஒரு வீடியோ போட்டேன். I think new year அன்னைக்கு நான் வந்து வீடியோ போட்டேன், லைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். அது வந்து காப்பிரைட் வந்துச்சு, அதனால நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். ஏதோ ஒரு சாங் வந்ததுனால நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நான் இப்போ தான் லைவ் போடுறேன். ஸோ லைவ் மட்டும் அட்லீஸ்ட் ரெகுலராக போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இன்னொரு கதை இன்னொரு கதை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அரசவை இருக்கு, அதில் ராஜா இருக்காரு. கதைலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து பிளான் பண்ணியிருக்கிறதுன்னா லைவ்ல வந்து சும்மா கதை அடிச்சுட்டு இல்லாமல் ஏதாவது கதை சொல்லலாம், ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு கதை சொல்லியாச்சா, இப்போ ரெண்டாவது கதை. ஒரு அரசவை, அதில் ராஜா இருக்காரு, ராஜகுரு இருக்காங்க. அண்ட் ராஜாவுக்கு பிடிச்ச, அந்த அரசருக்கு பிடிச்ச ஒரு புலவர் ஒருத்தர் இருக்காரு. ஸோ மூணு பேர் இருக்காங்களா, மற்றவங்களாம் இருப்பாங்க, மந்திரிங்க அதெல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த ராஜகுருக்கு புலவர் மேல ரொம்ப பொறாமை, அவருக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அரசருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு புலவரை அப்படின்றதுனால. இந்த புலவரை எப்படியாவது நம்ம இந்த அரண்மனையை விட்டு துரத்தணும் அப்படின்ற எண்ணத்துலதான் ராஜகுரு இருக்காரு. ஸோ அதனால ஹாய் விராட் பாலா, ஹாய் தம்பி, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க? ஸோ இவர் அந்த சான்ஸ் பார்த்துட்டே இருக்காரு. யாரு? ராஜகுரு வந்து புலவரை துரத்துறதுக்கு சான்ஸ் பார்த்துட்டே இருக்காரு. அந்த டைம் பார்த்து நல்ல மேஜிக் தெரிஞ்ச ஒரு பர்சன், ராஜகுருவுக்கு தெரிஞ்சவர் வராரு. ஓகே, இதுதான் சமயம் அப்படின்னு சொல்லி, சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஸோ இதுதான் சமயம், நம்ம வந்து இந்த மேஜிஷியனை வச்சு, மேஜிக் பண்றவரை வச்சு இந்த புலவரை நம்ம இந்த அரண்மனை விட்டு துரத்தணும் அப்படின்னு பிளான் பண்றாரு. அந்த மெஜிஷியனும் அரண்மனைக்கு வரான், மேஜிக்ஸ் நிறைய பண்றான். அந்த அரங்கமே வந்து அதிர்ந்து போகுது அவனை பார்த்து, மெஜிஷியன் பார்த்துட்டு. இப்ப இந்த ராஜகுரு இருக்கார் இல்லையா, அவரு சூட்சுமம் பண்ணி, ஆஹ் அதாவது இப்போ நீ புலவர் வந்து ரொம்ப அதி புத்திசாலி தானே, இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு காம்படிஷன் வைப்போம், இதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க இந்த அரண்மனை விட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ராஜாவே, அதாவது அரசரையே சொல்ல வைக்கிறாரு. யாரு? ராஜகுரு இதை சூழ்ச்சி பிளான் பண்ணி சொல்ல வைக்கிறாரு. ஸோ இப்படி சொன்ன உடனே ஓகே அப்படின்னு சொல்லி அரசரும் ஒத்துக்கிட்டு, மெஜிஷியனா இல்லைன்னா புலவரா, இவங்க ரெண்டு பேத்துல யார் வின் பண்றீங்களோ அவங்களுக்கு நிறைய பொற்காசுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மெஜிஷியன் வின் பண்ணா அவரு அந்த அரண்மனையிலே இருப்பாரு. புலவர் வின் பண்ணா புலவர் வின் பண்ணா அவரு இருப்பாரு, இல்லைன்னா வெளியே போயிடணும் அப்படின்ற மாதிரி. புலவர் தோத்துட்டாருன்னா அந்த அரண்மனையை விட்டு வெளியே போயிடணும். அதுதான் அங்க வந்து கதை தான் சொல்றேன். கதையை சொல்லி முடிச்சுட்டு லைவ் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். அதுக்கு தான் லாங் வீடியோவா ஷூட் பண்ணி போட முடியல, அதனால போடுறேன். விராட் பாலா. ஸோ எஸ், என்ன சொன்னேன்? ஸோ அதுதான். உடனே புலவர் வந்து ஃபர்ஸ்ட் நான் பண்ணிடுறேன், நான் மேஜிக், எனக்கு ஒரு மேஜிக் இருக்கு, நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த புலவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கண்ணை மூடிட்டு செய்யற விஷயத்த அந்த மெஜிஷியன் வந்து கண்ணை திறந்துட்டே செய்யணும். யாரு க அதுதான் பிளான். புலவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கண்ணை மூடிட்டு செய்யற விஷயத்த கண்ணை திறந்துட்டே அந்த மெஜிஷியன் செய்யணும். அப்படி செஞ்சுட்டா அவர் பெரிய மெஜிஷியன் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலவர் சொல்றாரு. ஸோ சொன்னதுக்கு அப்புறம் ஓகே அப்படின்னு அந்த மெஜிஷியன் வந்து கர்வமா, கண்ணை மூடிட்டு செய்ய முடியாதா, கை கண்ணை மூடிட்டு செய்யற செய்யற விஷயத்த என்னால கண்ணை மூ மூடாம செய்ய முடியாதா, திறந்துட்டே நான் செய்வேனே அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருசா ஒரு கர்வமா சொன்னாரு. யாரு? மெஜிஷியன். மெஜிஷியன் சொன்னதுக்கு அப்புறம் உம் புலவர் வந்து கண்ணை மூடிட்டு மண்ணை தூக்கி கண்ணுல போடுறாரு. ஓகே, இதே விஷயத்த ஆஹ் நம்ம மெஜிஷியனை செய்ய சொன்னாரு. மெஜிஷியன் கண்ணை திறந்துட்டு செய்யணும், ஆனா அவரால் செய்ய முடியல. ஸோ இப்போ இந்த அரங்கமே ஆஹ் புலவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுச்சு. ஆஹ் இப்போ அந்த ராஜகுருவும் சரி மெஜிஷியனும் சரி அந்த கர்வத்துல இருந்து போயிட்டாங்க. கர்வமா இருந்தாங்கல்ல, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கர்வம் வந்து ஆஹ் போயிடுச்சு. ஸோ யாரையுமே வந்து நம்ம டீக்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அந்த கதையோட அர்த்தம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கில் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டேலண்ட் இருக்கும். நம்ம எப்பவுமே வந்து நான் தான் பெருசு அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்கல்ல. இப்ப யாராவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா ப்ளீஸ் உங்களால சப்போர்ட் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, ப்ளீஸ் அவங்கள வந்து இரிட்டேட் எல்லாம் பண்ண வேண்டாம். இப்போ வந்து என்னன்னா சொல்றது, இந்த மாதிரி ஆட்கள் வச்சு ஒருத்தவங்கள நெகட்டிவா பண்றதெல்லாம் இப்போ கிடையாது. ஆனா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்றோம், நம்ம ஏதாவது பண்றோம் அப்படின்னா, வார்த்தைகளால வந்து நம்மள டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி வார்த்தைகளால டிமோட்டிவேட் பண்ணும்போது கண்டிப்பா யாரும் நமக்காக மோட்டிவேட் பண்ண வரவே மாட்டாங்க. நம்மள நாமளே தான் மோட்டிவேட் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் கதை. Thank you so much. லைவை முடிச்சுக்கலாம். யாராவது லைவ்ல இருக்கீங்களா? அப்புறமே கதை பார்த்தீங்கன்னா கூட ஓகே. இப்பதான் நான் கொஞ்சம் கொஞ்சமா கதைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். மேபி நெறைய அ ஒரு கதையவே ரிப்பீட்டடா சொல்லி சொல்லி இருந்திருந்தா தான் அ நமக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வரும். அந்த கோர்வையா இருக்கும். நான் இப்பதான் கதைகள் படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா என்ன கதை சொல்றதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீட்ல சொல்றதுக்கும் லைவ்ல ஒரு கோர்வையா சொல்றதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க. ஸோ லைவ்ல வந்து கதை சொல்லலாம் அப்படின்றது தான் என்னோட ஐடியாஸு. இல்ல சேட் பண்றதுன்னா இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட லைவ்ல மூணு பேர் தான் பாக்குறீங்க. எவ்வளோ பேர் சேட் பண்ணுவீங்கன்னு தெரியாது. ஸோ லைவ் அப்படின்றது எனக்கு வீடியோ இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் ஆப்ல வந்து நான் லைவ்ல கண்டென்ட் பேசுவோம், மென்டல் ஹெல்த் ரிலேட்டடான கண்டென்ட் பேசுவேன். ஸோ அப்படி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இங்கே வந்து யூடியூப்ல க கதை சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எனக்கு இருக்கு. சரியா? என்ன? Yes, thank you so much. அப்புறமே லைவ் பார்த்தீங்கன்னா கூட ப்ளீஸ் உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்க. ஏன்ப்பா? அவ்வளோதான், முடிக்க போறேன் முடிக்க போறேன். பாய் மட்டும் சொல்லு. அப்படியே கை காமி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, வாயில சொல்லு.
பாய்.
அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
அம்மா சேனலை
சத்தமா சொல்லுமா, கேட்காதுல்ல.
அம்மா சேனல்.
சரி, பாய்.
பாய். மேம்.
ம்.
கேக்கு.